ஆனது பாருங்க, இங்க சுத்தி பார்க்குறோம், நம்மளுடைய பசுமையும் நம்மளோட நாட்டு மாடுகளும் எல்லாமே வந்து ரொம்ப அழகாகவும் நம்ம கண்ணுக்கு வந்து ஒரு பொலிவாகவும் இருக்கு. இங்கே வந்து ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. ஆற்காடு அரிசி திருவிழா குழு வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்வு, இந்த விதைகள் ப பரிமாற்றத்தை பற்றி பேச போகிறாங்க.
அருமையான நிகழ்வு இந்த பண்ணையிலே இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதற்கொண்டு நாம் செய்து கொண்டிருக்கிறோம். முதலாவதாக நம்மாழ்வார் ஐயா அவர்கள் வந்து இங்கே மாங்காடு உழவர் மன்றத்தை ஆரம்பித்து வைத்து, அந்த உழவர் மன்றத்தினை ஆரம்பித்த நேரத்திலே இந்த பாலாற்றினை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தீர்மானத்தை இயற்றி, அந்த தீர்மானத்தின்படி ராணிப்பேட்டையிலிருந்து வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை ஒரு நடைபயணத்தை மேற்கொண்டு மிக சிறப்பானதொரு நிகழ்வாக அமைந்து அன்றைய தினத்திலே இருந்த அரசுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியது நடைபயணம். அதன் பிறகுதான் இந்த பாலாற்றிலே மண்ணள்ளுவது கொஞ்சம் குறைந்தது, முற்றிலுமாக ஒழிக்கப்படவில்லை, கொஞ்சம் குறைந்தது. அதை தொடர்ந்து நம்மாழ்வார் ஐயா அவர்களின் வாழ்த்துதலினால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதன்முறையாக மறைந்த நெல் ஜெயராமன் ஐயா அவர்களை இங்கே அழைத்து வந்து ஆற்காடு அரிசி திருவிழா என்ற ஒரு நிகழ்வினை ஆரம்பித்தோம். அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் பொழுது நெல் ஜெயராமன் ஐயா மேடையிலே பதிவு செய்த வார்த்தைகள் இன்றும் நம் நெஞ்சிலே நிழலாடி கொண்டிருக்கிறது. நெல் ஜெயராமனாகிய நான் திருத்துறைப்பூண்டியிலே எல்லா நிகழ்வினையும் நடத்திவிட்டேன். நடவு விழா நடத்திவிட்டேன், விதை விதைப்பு திருவிழா நடத்திவிட்டேன், நெல் நாட்டு நடும் விழாவினை நடத்தினேன், அறுவடை விழாவை நடத்தினேன், கோட்டை கட்டும் விழாவினையும் நடத்திவிட்டேன். ஆனால் நான் செய்ய மறந்தது இந்த அரிசி திருவிழா ஒன்றைத்தான். அது ஏனோ தெரியவில்லை, இறைவன் இந்த திருவிழாவை இந்த ஆற்காடு மண்ணிலே நடத்த வேண்டும் என்று நினைத்திருந்தான் போலிருக்கிறது. அதனால் இந்த புண்ணியமான காரியத்தை இந்த ஆற்காடு அரிசி திருவிழா என்ற பெயரோடு ஆற்காட்டிலே ஆரம்பிப்பதை நான் பெருமையாக கருதுகிறேன் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆரம்பித்து வைத்தார். அன்று முதற்கொண்டு இன்று வரை தொடர்ந்து ஏழு வருட காலமாக நாம் இந்த மண்ணிலே ஆற்காடு அரிசி திருவிழா என்ற பெயரிலே நிகழ்ச்சியை தொடர்ந்து வருடந்தோறும் கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் விவசாயிகளை அழைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இந்தியா என்பது உலகத்துக்கே வழிகாட்டியாக இருக்கின்ற புண்ணிய பூமி. ஒரு அம்மா, ஒரு பேச்சாளர் சொன்னாங்க, உலக நாட்டில் யாருக்கு ரொம்ப அதிக மரியாதை இருக்கும் அப்படின்னா அந்த நாட்டில் யார் பெரிய பணக்காரனோ அவனுக்கு மரியாதை கொடுத்து வணங்குற நாடுங்க உலக நாடு பூரா. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் எல்லாத்தையும் திறந்துட்டு ஒரு துறவியாக, எனக்கு இந்த பட்டினத்தார் போல், நம்ம காந்திய மகான் போல், ஆடைகளை கூட அரைகுறை ஆடையாக ஒரு துறவியாக வாழ்கிறவங்கள தான் இந்த பூமியும் மண்ணும் வணங்கும். பணக்காரனெல்லாம் வணங்குறதில்லை இந்தியாவில். அப்பேற்பட்ட இந்த புண்ணிய பூமியில் பிறந்ததற்காக நாம் எல்லோரும் மிகவும் கொடுத்து வச்சிருக்கணும். இந்த பூமியில் பிறந்ததுக்காக நம்ம எல்லோரும் கொடுத்து வச்சிருக்கணும். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தட்ப வெட்ப நிலைகள் மொத்தம் இருக்கிற ஒரே நாடு இந்தியா தான். இங்கே பாலைவனமும் உண்டு, கடலும் உண்டு, மலைகளும் உண்டு. இதுதான் இருக்குது, இதுதான் இல்லைன்னு சொல்ல முடியாது. இயற்கையின் பஞ்சபூதங்கள் எல்லாம் ஒரு சேர நினைந்த நாடு இந்தியா. அது மட்டும் இல்லாமல் உலகத்துக்கே வழிகாட்டியாக விவசாயத்தை, உழவாண்மையை மேற்கொண்டவர்கள் இந்தியர்கள் தான். ஏன்னா இந்திய மதத்துக்கு எப்படி வயசு கிடையாதோ, இந்திய கலாச்சாரத்துக்கு எப்படி வயசு கிடையாதோ, அப்படி தான் இந்திய விவசாயத்துக்கு வயசே கிடையாது. எப்போ தான் இந்த விவசாயம் ஆரம்பிக்கப்பட்டது, எப்படி ஆரம்பிக்கப்பட்டதுன்னு தெரியாது. ஆனால் காட்டில் இருந்த விலங்குகளாக இருந்த ஆடு மாடுகளை எல்லாம் கொண்டு வந்து அதை வைத்து ஒரு செழிப்பான இயற்கை விவசாயத்தை செய்து உலகத்துக்கே வழிகாட்டியவர்கள் இந்தியர்கள் தான். அந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் படிப்படியாக இங்கே விவசாயத்தை மேலா உழவாண்மையை எல்லாம் கையில் எடுத்து இதை எப்படி செய்யணும், எந்த பருவத்தில் செய்யணும். இந்த பருவ காலம் கூட பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இருக்கிற பருவ காலம் கன்னியாகுமரிக்கு வராது. அப்போது அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய இயற்கை சூழல், பருவ நிலைகள், இந்த வானத்திலேருந்து மழை பெய்யக்கூடிய நிலைகள், இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஓடக்கூடிய ஜீவ நதிகள், வற்றிய நதிகள் எல்லாத்துக்குமே எல்லாம் பண்ணி நீர் மேலாண்மையில் மிக சிறந்த உலகத்துக்கே எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய அளவில் இங்கே நீர் மேலாண்மை செய்யப்பட்டிருக்கு. நாமெல்லாம் இந்த இயற்கை விவசாயத்தை மேற்கொண்டு நம்மாழ்வார் வழியில், நம்மாழ்வார் தான் நமக்கு எல்லாம் ஆசான், நம்மாழ்வார் தான் குருநாதர். செயற்கை உப்புகளால் விவசாயம் மாற்ற மாற்றப்பட்ட போது அதில் அவர் வந்து இந்த மனித இனமே அழிஞ்சிடுமே, இப்பேற்பட்ட ஒரு தவறான விவசாய முறையை இங்கே அரசாங்கம் புகுத்துதுன்னு சொல்லி அதிலிருந்து வெளியே வந்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட உணவு தான் மக்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும் என்பதை மறுபடியும் நினைவுபடுத்தி மறுபடியும் நினைவுபடுத்துகிறார். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பையனாக இருக்கும்போது உரம் அப்போ தான் உள்ளே நுழையுது. நான் சொல்கிறது ஐம்பது வருஷத்துக்கு முன்னே. அதுக்கு முன்னே இருந்ததான்னு தெரியாது. அப்போ தான் அப்போ தான் சல்பேட்டான்னு ஒன்று வந்தது, எங்கள் எங்கள் நிலத்துல போட்டிருக்கோம். அதுக்கு முன்னே எங்கள் தாத்தா பண்ணது, அப்பா பண்ண விவசாயம்லாம் இந்த நிறைய பத்து மாடு இருக்கும் ஒவ்வொரு விவசாயிக்கிட்டையும். அந்த எருவு தான் போடுவோம், அப்புறம் தழைங்களை வெட்டி போடுவோம். வெட்டி போட்டு தான் இயற்கை விவசாயம் பண்ணுது. அதனால தான் ஆற்காடு அரிசி திருவிழான்னு பேர் வச்சதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த ஆற்காட்டில் கிச்சிலி சம்பான்றது ரொம்ப ஃபேமஸ். அங்கே ஆத்தூர் கிச்சிலி, இங்கே ஆத்தார் ஆற்காடு கிச்சிலி. நீங்கள் சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை, பெங்களூர் போன்ற பெருநகரங்களில் எங்கள் ஆற்காடு கிச்சிலி அவ்வளோ ஃபேமஸாக நான் சின்ன வயசில் கேள்விப்பட்டது, நாங்கள் சாப்பிட்டது. அதனால தான் இதுக்கு ஆற்காடுன்ற பேர் மறை, இந்த அரிசிக்கு பேர் மறைக்கூடாதுன்னு தான் ஆற்காடு அரிசி திருவிழான்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ விழாவுக்கே பேர் எடுத்தோம்.
எல்லோரும் விவசாயம் பண்ணுறோம், அது மற்றவங்களுக்கு எப்படி நம்ம எடுத்து செல்லணும், அவரோட சேர்ந்து இயங்கக்கூடிய பிஎன்ஐ அமைப்பு அவங்களையும் தன்னோடு இணைத்து கொண்டு ஒவ்வொரு வருடமும் இங்கே ஒரு நமக்கு ஒரு ஸ்டால் அமைத்து நல்ல விவசாயிகளை எனக்கு செலக்ட் பண்ணி கொடுங்க, நான் உங்களுக்கு விதை நெல் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை போல் ஆட்கள்லாம் கேட்டு விதை நெல்லை இலவசமாக கொடுக்க ஆரம்பித்தாங்க. இது இல்லாமல் விதை நெல் கொடுத்து இது பராமரிப்பு மற்றும் பயிர் செலவுகளுக்காக ஒரு ஆயிரம் ரூபாய் சன்மானமும் கொடுத்தாங்க. பாருங்களேன், விதை நெல்லும் கொடுத்து பராமரிப்பு செலவும் கொடுத்து ஒரு நல்ல இதயத்தோடு செயல்படுகின்ற ஒரு நல்ல அமைப்பாளர். சோறு வீடு என சின்னதோர் வாழ்க்கைன்றார் பாரதிதாசன். அப்படி ஒரு சின்ன வாழ்க்கையை வாழாமல் ஒரு பெரிய வட்டத்துக்குள்ளே வந்துட்டார். அந்த வட்டத்துக்குள்ளே நம்மையே இணைச்சு நிற்கார். அதுதான் நமக்கு பெருமை.
கந்தசாமி ஐயா இல்லைன்னா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது. ஏன்னா இந்த இடத்துக்கு வர்றதுக்கு காரணமே அவர் தான். ஒரு நாள் திடீர்னு வந்து நர்சரியில் வந்து ஒரு கார் நின்றுச்சு. சரி, ஒரு கஸ்டமர் வந்திருக்காருன்ற மாதிரி நான் போய் அணுகினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் கிடைக்கக்கூடாத ஒரு கிஃப்ட் எனக்கு கிடைச்ச மாதிரி. எனக்கு வந்து என்னுடைய தகப்பனார் ஸ்தானத்திலிருந்து என்னுடைய தொழிலை தாண்டி இந்த சமுதாயத்துக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்ற விளக்கங்களை எனக்கு என்னுடைய மகள், மகன் அத்தனை பேருக்கும் வழிகாட்டியாக இன்றைக்கி வரைக்கும் இருந்துகிட்ருக்காரு. அவருடைய தோட்டத்தில் எங்களுடைய அரசம்பட்டி தென்னையை ரொம்ப விரும்பி கொண்டு போயிட்டு நடவு செஞ்சு ஒரு குழந்தை மாதிரி பராமரிச்சுட்டு வராரு. அதை தாண்டி இன்றைக்கி வந்து பல நூற்றுக்கணக்கான நெல்களை கண்டுபிடிச்சி அதை வந்து விவசாயிகள் பயிரிடுறதுக்கு அவர்களுக்கு ஒரு கிலோ நெல் பணம் வந்து செலவுக்கும் ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து மிகப்பெரிய ஒரு உன்னதமான பணியை இந்த சமுதாயத்துக்கு செஞ்சுட்டு வராரு.
நம்மாழ்வார் ஐயா பேசுனது ரெண்டு விஷயம். ஒரு விஷயம் வந்து ரொம்பவும் என்னை வியக்க வச்சது என்னென்னா, ரெண்டு விஷயம் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கலப்படம் இல்லாத ஒரு விஷயமா இருக்கும். ஒன்று கண்ணீர், ரெண்டாவது உமிழ்நீர். இந்த ரெண்டு விஷயம் வந்து தான் பார்த்தீங்கன்னா கலப்படம் இல்லாமல் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாத்துலேயும் கலப்படம் வந்துருச்சு. நெல் ரகங்கள்லேருந்து அரிசி ரகங்கள்லேருந்து விதை நெல்லுலேருந்து எல்லாமே கலப்படம் வந்துருச்சு. ஆனால் நம்ம கந்தசாமி ஐயா வந்து இந்த பாரம்பரிய ரகங்களை வந்து மீட்டெடுத்து இவ்வளோ அழகாக இங்கே இருக்கிற இந்த புக்கு பார்த்தீங்கன்னா இந்த பார்த்துருப்பீங்க நீங்கள், அந்தந்த ரகத்தோடைய பேர்களை வந்து அழகாக ப பதிய வச்சு அதை ஒரு ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு வர்றது இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு வந்து பாராட்டக்கூடிய விஷயம் கிடையாது. தமிழ்நாடு அரசே அவரை வந்து முக்கியமாக ஒரு ஒரு அவார்டு வந்து கொடுக்கணுன்னு தான் நான் வந்து இதை இந்த நேரத்தில் வந்து நான் பதிவிச்சுக்கிறேன்.
எப்போவுமே கூட எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுவேன். வேலை செய்கிறாங்கன்னா கண்டிப்பாக நான் எந்த விதத்துலேயும் மனமுட்டு உதவி செய்வேன். அவ்வளோதான் என்னுடைய ந- விருப்பம். வந்து சதா செஞ்சேன். அவர் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக, ரொம்பவே இன்ட்ரெஸ்டடாக செய்வார். கொஞ்சம் என்ன என்தூசியாஸ்டிக்காக இருப்பார். என்ன அவ்வளோ இருக்க மாட்டார். என்னால் அவ்வளோ இது லெவலில் இருக்கவே முடியாது. ஏன்னா நான் கொஞ்சம் சீரியஸான பர்சன். அதுக்கு காரணமே தெரியல. உதவி மட்டும் இல்லை, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார். அவ்வளோதான் எனக்கு சொல்ல முடியும். அது அதுக்கு வந்து உறுதுணையாக இருந்தது என் மருமகன் ஃபஸ்ட்டு. அவர் அக்ரிகல்ச்சரிஸ்ட். உத உயிரை கொடுத்து வேலை செய்வாருங்க. தான் படித்ததெல்லாம் வந்து வெளிநாட்டில், ஆனால் வெளிநாட்டில் படித்த மாதிரியே காட்டிக்க மாட்டார். எல்லா புல்லேருந்து எல்லாத்தையும் சேரு எல்லாத்தையும் செய்வார். அதுக்கும் நான் நன்றி சொல்கிறேன்.
நான் விதை நெல் சேகரித்த காலத்தில் கீழூர் பலராமன் ஐயா வந்திருக்காங்க, எழுந்துறீங்க. என்னுடைய வீட்டுக்கு ஒன்பது நெல் எடுத்துக்கிட்டு ஒன்பது நெல் எடுத்துக்கிட்டு வீடு தேடி வந்து வச்சுக்குங்க ஐயான்னு கொடுத்தாரு. ஒன்பது ரக நெல் அவர் கொடுத்ததுதான் நாட்டு பாசுமதி. உண்மையான பாசுமதி நாட்டு பாசுமதி அவர்கிட்ட மட்டும்தான் இருந்துச்சு. இப்பவும் இருக்கு, அவருடைய நெல்லு தான் இருக்குது, மற்றதெல்லாம் வேற. நெல்லில் நான் பட்ட கஷ்டத்துல எல்லாம் தூக்கி தாங்கி பிடிச்சது என்னுடைய மருமகன் தான். ராத்திரி ஆறு மணி ஏழு மணிக்கு நூறு நெல் வரும். ஒரே இடத்துல இருந்து நூறு நெல்லாம் வாங்கியிருக்கேன் சொல்றேன். அந்த நூறு நெல்லையும் இனங்கண்டு அடுத்த நாளே கொண்டு போய் லேபில் போட்டு அது சரியா, அவர் விஐடியில் அக்ரிலே ப்ரொஃபஸர், அங்கே நவீனமான சாதனங்கள் எல்லாத்தையும் கண்டு வந்து கொடுத்தாரு. அப்புறம் இன்னும் ஒருத்தரை சொல்லணும், ஒருத்தர் சித்திரைக்காரர் ஒருத்தர்கிட்ட வாங்கினேன். முதல்ல பேரரசுக்கிட்ட ஃபோன் பண்ணி, ஐயா உங்கள்கிட்ட சித்திரைக்காரர் இருக்கிறதா கேள்விப்பட்டேன், நான் விவசாயத்தில் இருக்கிறேன், நடவு நட்டுக்கிட்டு இருக்கிறேன், நாலு நாள் சென்ற பிறகு பேசணும். ஒரே வார்த்தை கட் பண்ணிட்டாரு. அப்புறம் நாலு நாள் சென்று பேசினேன். அப்புறம் அந்த மாதிரி ஐயா இருக்கிறாங்க. ஐயா தான் மணிச்சம்பாவும் நீலன் சம்பாவும் ஐயா கிட்ட தான் வாங்கினேன். குடியடிச்சானே என் பொண்ணு மறக்கவே மாட்டாது, குடியடிச்சானல் நான் தான் கொடுத்தேன். அந்த மாதிரி சில பேர் கேட்பாங்க, நீ நெல்லெல்லாம் கொடுக்குற, ஆயிரம் ரூபா பணம் கொடுக்குற, என்ன ஆச்சுன்னு ஒரு நாளாவது கேட்டு கேட்டாமாங்க. டேய், என் நோக்கம் அது இல்லடாம்மா, இந்த குழியடிச்சான்னு ஒரு நெல் இருக்குங்கிறத ரேகா சிவகுமார் தெரிஞ்சுக்கிட்டாங்கல்ல, அந்த நெல் எப்படி இருக்குன்னுட்டு. அதுதான் வெற்றி எனக்கு, அது பெரிய வெற்றி. இன்னைக்கு விஐடியில் பெரிய இடத்துல அம்மா இருக்கிறதுனால, விஐடியினுடைய குடும்பம் நம்முடைய குடும்பம் மாதிரி எங்களை பாவிக்கிறதுனால இந்திய நாட்டில் எந்த நிலத்தையும் எந்த நெல்லையும் ஒரு பத்து நாளையில் இருபது நாளையில் வாங்க முடியும். ஆயிரம் நெல்லை வாங்குவேன். என்னுடைய பிள்ளைங்க கண்டிப்பாக இந்த நெல்லுகளை எல்லாம் காப்பாற்றணும்னு நம்பிக்கை இல்லை. அவங்களுடைய வாழ்வியல் சூழல் ஒரு பத்து வருஷம் எட்டு வருஷம் அவர் காப்பாற்றினார்னா ரொம்ப பெருசு. ஒரு தடவை அறுக்கிறதுக்கு செலவு எல்லாம் போனால் ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு எழுதணும். நான் நிலம் எவ்வளவு வாங்கணும்னா அவ்வளவு செலவு பண்ணியிருக்கிறேன். ரெண்டரை கோடி மூணு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறேன். இந்த இடத்துல கொண்டு வந்ததெல்லாம் உங்கள்கிட்ட காமிக்கிறது தான் கொண்டு வந்தேன். புத்தகங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட நானூற்றி எண்பது மரங்கள், அரிய வகை மரங்கள் சேர்த்திருக்கிறேன். நாலாயிரத்துக்கு மேற்பட்ட மூலிகை சேர்த்திருக்கிறேன். பல பேர் பண்ணையை பார்க்கவே வர்றதில்லைன்னு குறை சொல்லுவாங்க. தப்பி தவறி இப்போ ப பலராமன் ஐயாவே ஒரு நாள் வந்துட்டாங்க பண்ணையை பார்க்கணுன்னு. என் வீட்டுக்கு நெல் தேடி கொண்டு வந்தவருக்கு நான் எப்படி இல்லாமல் சொல்ல முடியும்? அவர் மட்டும்தான் இந்த கூட்டத்தில் பார்த்துருக்கீங்க. நான் யாரையுமே அனுமதிக்கிறது இல்லைங்க, வேறு எதுவும் செய்கிறதே இல்லை. இப்போ நீங்கள் எத்தனை நெல் கேட்டாலும் தர்றேன். பச்சு பாதுகாக்க முடியும்னு சொன்னால் இந்தியாவில் உள்ள என்கிட்ட இப்போ நானூற்றி இருபத்தி எட்டு நெல் முளைப்புத்திறனோட இருக்கு. முளைப்புத்திறனோட எப்படி வச்சிருக்கேன்னா பலவேறு உத்திகள். ஒன்றும் இல்லை, சாணியில் தட்டி வைக்கிறது, செம்மண்ணில் தட்டி வைக்கிறது, கதிரா வைக்கிறது, முட்டிக்குள்ளே போட்டு வைக்கிறது, இப்படி பலவேறு வகைகள். அப்புறம் வந்து ஃபோர் டிகிரி செல்சியஸில் இதில் போட்டு வைக்கிறது, இப்படியெல்லாம் பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த பாதுகாப்பு தமிழகத்திலிருந்து போச்சுனாக்க இந்தியா பூரா பரவும். அப்போ நாம் தமிழ்நாட்டில் நெல்லுடைய சேகரிப்பில் தலைமை தாங்குவோம். அதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்யணும். இது எல்லாத்துக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப வழிகாட்டியது திருக்குறள் தான். என்னுடைய பொண்ணுங்க ரெண்டு பேருக்கும் மூணு மொழிகளில் திருக்குறள் சொல்லி கொடுத்தேன். தமிழில், இங்கிலீஷில், ஹிந்தியில். இன்னைக்கு உலகம் தழுவிய நிலையில் இருக்கிறதுக்கு வள்ளுவர் தான் காரணம். அதுக்கு ஒன்றுமே இல்லை. எந்த குடும்பத்தை இப்படி வளர்த்துருப்பீங்கன்னு தெரியாது. முதல்ல டிவியை ஒழிச்சிருக்க மாட்டீங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு பத்து திருக்குறள் சொல்லி கொடுத்துருக்க மாட்டீங்க. இது எல்லாம் செய்தேன். செய்ததனுடைய விளைவு இன்று வந்து எல்லா நிலைகளும் எல்லா செல்வமும் எல்லா பேரும் பெற்றிருக்கிறேன். வேலூர் வியாபாரிகளிடத்துல அவங்களிடத்துல சர்க்கரை நோயை நான் ஒழித்தேன். ரொம்ப ஒன்றுமே இல்லை. வில்வ இலை இருக்குல்ல, வில்வ இலையை மென்று சாப்பிட்டாக்கா வாரத்துக்கு ரெண்டு தடவை சர்க்கரையே வராது. இது ரகசியம். செய்வீங்களா? செய்ய மாட்டீங்க. ஏன்னா வில்வமே இல்லையே. உங்களுக்கு எந்த நெல் தேவைனாலும் கேட்கலாம். என்கிட்ட இருந்தால் இருக்குன்னு சொல்கிறேன். என்கிட்ட இருக்கிற நெல்லை நான் வைத்துக்கிட்டு இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். எந்த நெல்லாக இருந்தாலும் தரேன். அதை காப்பாற்றுறது உங்களுடைய கடமை.
ஆற்காட்டிலே பசுமை இயக்கம் என்ற ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி எங்களோடு பயணிக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக ஆரம்பித்து ஒரு லட்சம் பனை விதைகளை நடுவதற்காக ஏற்பாடு செய்து சென்ற வருடம் எண்பத்தி ஐந்தாயிரம் விதைகளை நட்டிருக்கிறோம். நமது மாவட்ட ஆட்சியர் அம்மா வளர்மதி அம்மா அவர்கள் வந்து துவக்கி வைத்தது. இந்த வருடம் இன்னும் இரண்டு மாதங்கள் கழித்து இதே பண்ணையிலே ஒரு லட்சம் விதைகளை நட்டு முடித்து இரண்டாவது லட்சத்தை லட்சத்தை நடுவதற்காக பயணிக்கப் போகக்கூடிய ஒரு நன்னாள் ஆரம்பமாக இருக்கிறது. அந்த நேரத்திலே ஐயா அவர்களும் வர வேண்டும். உங்களிடத்திலே இருக்கக்கூடிய சில பனை விதைகளையும் எங்களுக்கு தர வேண்டும். அவர்கிட்ட தான் அந்த யாழ்ப்பனையெல்லாம் இருக்கிறதா சொன்னார் என்கிட்ட. ஆக ஆனால் ஒரு இடத்துல நல்லா வளர்ந்து அந்த மண்ணோட ராசிக்கு ஏற்ற மாதிரி மரங்கள் வளரணும். எல்லா மரமும் எல்லா இடத்துல வந்துடாது. அப்படி வந்தாலும் பழமரங்கள் அதனுடைய வீரியத்தன்மையை இழந்து வரும், அதனுடைய மகசூல் குறைந்து வரும். அதே போல தான் நெல் ரகங்கள் கூட. எல்லா நெல் ரகங்களும் எல்லா மண்ணிலுமே ஒரு மண்ணில் விளைந்ததைப் போல இன்னொரு மண்ணிலே அந்த பரிபூரணமான வளர்ச்சியும் மகசூலும் இருக்காது. அந்த மண் சத்துள்ள மண்ணாக இருக்க வேண்டும். அந்த மண்ணை முறையான பராமரித்திருக்க வேண்டும். அந்த மண்ணின் இயற்கை வளங்கள், இயற்கை சத்துக்கள் அந்த மண்ணிலே அந்த நெல் ரகத்துக்கு ஏற்ற நெல் சத்துக்கள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது வருகிறது. ஒரு பூமியிலே பக்கத்தில் பக்கத்தில் நிலம் இருக்கும். இவங்க பூமியில் நாற்பது மூட்டை அறுப்பாங்க ஒரு ஏக்கராக. பக்கத்து நிலத்துக்காரர் தான் இருப்பார். இவரோட நல்லா மருந்து போட்டிருப்பான், அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், எனக்கு இருபது மூட்டை கூட விளையலன்னுவார். அது மண்ணின் வளத்தை பொறுத்தது தான். சுல்தான் இஸ்மாயில் ஐயா அவர்கள் சென்ற வருடம்தான் நமது ஆற்காடு அரிசி திருவிழாவிலே அதை பதிவு செய்தார்கள். மண்ணின் வளம் காப்போம் என்று சொல்ல வேண்டாம், இனி மண்ணின் நலம் காப்போம் என்று சொன்னார்கள். ஆகவே அந்த மண்ணின் நலம் காக்க நாமெல்லாம் இனி இயற்கை விவசாயத்தால் மட்டும்தான் மண்ணின் நலம் காக்க முடியும். மண்ணின் வளம் காப்பது என்பது ரசாயன உரங்களை போட்டு கூட நாளடைவிலே அதை கொஞ்ச நாளிலே அதை வளர வளர்ச்சி அடைய செய்து பின்னர் மீண்டும் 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 அதை அழித்து விடலாம், முற்றிலுமாக ஒழிந்து போகும். அப்படிப்பட்ட நிலை வேண்டாம் என்பதற்காக தான் சென்ற வாரம் தான் சென்ற வாரம் நான் ஒரு பத்திரிகை துணுக்கை படித்தேன். இப்பொழுது ரசாயன உரங்களின் பயன்பாடு என்பது மிகவும் குறைந்திருப்பதாக ஒரு புள்ளி விவரம் கூறுகிறது என்று சொல்லியிருந்தார்கள். அதற்கு காரணம் இயற்கை விவசாயிகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறார்கள். நாங்களே கண்கூடாக பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். முதன் முதலாக நாங்கள் எங்கள் ஒரு ஆலோசனை கூட்டம் போடும்பொழுது இதே போல்தான் எல்லாருக்கும் தெரிவித்தோம். வந்தது இருபது பேர் தான். நம்மாழ்வார் ஐயா வரும்போது இரநூறு பேர் தான் இருந்தாங்க முதல் நிகழ்ச்சிக்கு. ஆனால் இப்பொழுது நாங்கள் ஆற்காடு அரிசி திருவிழா என்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தும் பொழுது நாள் ஒன்றுக்கு இருபதாயிரம் பேர் இங்கே கலந்து கொண்டு மிகவும் பயனடைகிறார்கள். பல்வேறு ஆலோசனைகளை எங்களுக்கு வழங்குகிறார்கள். எங்களிடமிருந்து பல ஆலோசனைகளை பெற்று செல்கிறார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் உரம் போட்டுலாம் விவசாயம் பண்ணியிருக்கேன். அதில் கிடைக்காத ஒரு தேடல் நம்மாழ்வாருடைய ரேலி ஆரம்பித்தப்போ அது அவருடைய தொடர்பு சத்தியமங்கலம் சுந்தரராமையரை நான் வாழ்நாளில் மறக்கவே முடியாது. அவர் தான் எனக்கு வந்து குரு. அவர் அவருடைய வழிகாட்டுதலில் தான் நான் இயற்கை விவசாயத்தை முத முதல் ரெண்டாயிரம் வாக்கில் ஆரம்பித்து தொடர்ந்து பல்வேறு சோதனைகள் எவ்வளவோ கஷ்டங்கள்லாம் கிராஸ் பண்ணி விவசாயமும் வியாபாரமும் ஒன்றா சேர்ந்தால் மட்டும்தான் இந்த இயற்கை விவசாயத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்ற என்னுடைய புரிதல். இப்போ இன்னைக்கு தேதி வரைக்கும் பாரம்பரிய நெல் ரகங்களை ஏன் சாப்பிட்ணுன்ற விழிப்புணர்வு நிறைய பேருக்கு இல்லை. இப்போ நம்ம உணவே வந்து மருந்தாக மாறணும்னா பாரம்பரிய ரக அரிசிகளை சாப்பிட்டாதான், பாரம்பரிய ரகத்தில் விளைஞ்ச பழங்களையும் காய்கறிகளையும் சாப்பிட்டாதான் நம்ம நோய் இல்லாமல் வாழ முடியும். இப்போ ஐயா மாதிரி இந்த வயசில் எனக்கு உண்மையிலே தெரியாது. பக்க என் பக்கத்துலேயே இருக்கார். களத்தூர்ன்றது எனக்கு மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பக்கத்தில் தான் இருப்பார். ஆனால் ஐயா வந்து இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறாரு, இயற்கை விதை நெல்லை வந்து பாதுகாத்துட்டு இருக்காருன்றது எனக்கு தெரியாது. போன ஆற்காடு அரிசி திருவிழாவில் இந்த அளவுக்கு ஒரு டப்பாவில் போட்டு யாரும் தொடாதீங்க, உண்மையிலேயே அவர் செஞ்சது கரெக்டு. நான் நிறைய ரகங்கள் வச்சுருந்தேன், இருபது ரகம் வச்சுருந்தேன். என்னால் அந்த இன தூய்மையை என்னால் பராமரிக்க முடியல. வருவாங்க விவசாயிங்க வருவாங்க, இதை எடுப்பாங்க, ஒரு புடி எடுப்பாங்க, பார்ப்பாங்க, போடுவாங்க, முடிஞ்சு போச்சு கதை. இப்படியே நான் விதைகளை தேடிக்கிட்டே இருக்கேன். இன தூய்மைக்காக இன்றைக்கும் நான் போராடிட்டு இருக்கேன். அப்படி ஒரு ஆறு ரகங்களை என்னால் முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்றி வச்சுட்டு இருக்கேன். ஆனால் ஐயா வந்து எவ்வளோ ரகங்களை தேடி தேடி போய் இவ்வளோ பகுதிகளில் இப்போ ஒரு டைரியை கொடுத்தாரு. நான் சாதாரணமாக தான் வாங்கி பார்த்தேன். அவருடைய தேடல்கள், அவருடைய நாலேஜ் மொத்தமே அதில் பார்த்தா சும்மா ஜஸ்ட் புரட்டி பார்க்கறதுலேயே என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா நான் என்னுடைய வழக்கறிஞர் என்னோட தொழிலாக இருந்தாலும் நான் விவசாயத்தை தான் என்னுடைய ஆத்மாத்மான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். நான் பேஷனாக பார்க்குறேன் இந்த விவசாயத்தை. என்னுடைய ஆரம்ப கால தேடலிருந்தே நோய் இல்லாமல் வாழணும். நான் அப்போலோவே கதின்னு இருந்த ஆள் தான் ஒரு காலத்தில். என் குழந்தைங்கள்லேருந்து எங்கள் அப்பா அம்மால எங்கள் அம்மாலேருந்து எல்லாருமே அப்போலோ வாசல்லே தான் நின்றுட்டு இருப்போம், எந்த நோயாக இருந்தாலும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் இந்த உடம்புக்கும் நம்ம வந்து அக்குபஞ்சரில் தான் தீர்வுன்ற மாதிரி இப்போ அக்குபஞ்சரை சா நோக்கி இப்போ பயணம் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் அக்குபஞ்சர் மூலமாக தான் இப்போ நாங்கள் வைத்தியமும் பண்ணிட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் இயற்கை சார்ந்த வாழ்க்கை, இயற்கை சார்ந்த உணவு, அது போக அதுக்காக இப்போ எங்கள் ஐயா மாதிரி இப்போ இவங்க வந்து இயற்கை விவசாயத்தில் இவ்வளோ தூரம் நாங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த தக்கான் குளத்தில் பாலு ஐயா, இவங்க உதயசங்கர் ஐயாலாம் இவங்கெல்லாம் எவ்வ எந்த அளவுக்கு எங்களை மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணுறவங்கள அடையாளப்படுத்தி இந்த அளவுக்கு வந்து எங்களெல்லாம் வந்து முன்னெடுக்கிறதுக்கு ஒரு ஆர்வத்தை கொடுத்தவங்க இவங்க தான். இப்போ நாங்கள்லாம் எங்கெங்கேயோ தனித்தனியாக பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்றது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது, பக்கத்தில் இருக்கிறவங்க பண்ணுற என்ன பண்ணுறாங்கிறது எனக்கு தெரியாது. என் பக பக்கத்தில் இருக்கிறவங்களே என்னால் இயற்கை விவசாயத்துக்கு மாற்ற முயற்சி பண்ண முடியல. எவ்வளோ மூட்டை நெல் விளையுது, அடுத்த கேள்வி அவங்க அதான் கேட்குறாங்க. இந்த இயற்கை விவசாயத்தில் நீ எவ்வளோ மூட்டை அறுவடை பண்ணுற, அதில் என்ன லாபம்? நான் முப்பது மூட்டை அறுக்கிறேன், முடியாது. இதில் முப்பது மூட்டை அறுக்கிறான்னா அவன் தப்பு பண்ணுறான்னு அர்த்தம். அப்படின்றதான் என்னோட புரிதல். இந்த விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் தான் இங்கே சின்சியராக நேர்மையாக சொல்கிறேன், ஒரு விதமான ரசாயன கலப்பு எதுவும் இல்லாமல் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வடிகாலாக உதயசங்கர் ஐயா சொன்ன மாதிரி இது புண்ணிய பூமி. உண்மையிலேயே எங்கள் எல்லாரையும் ஒருங்கிணைச்ச ஒரு புண்ணிய பூமி. இதில் வந்து தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பை ஒன்று உருவாக்கி எங்கள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு எங்களை என்கரேஜ் பண்ணுறது தான். இதில் வந்து ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு நம்மளை கூப்பிடுறாங்க, நம்ம நாலு விவசாயிகளுக்கு சொல்கிறோம், நம்ம எவ்வளோ பயிற்சிகள் கொடுத்துட்டு இருந்தாலும் இங்கே வரும்போது ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது.
ஐயா இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ விதை நெற்க விதை நெல்லை தே சேகரித்து இவ்வளோ வச்சிருக்காரு. நான் அப்போ அவர்கிட்ட வந்து எனக்கு ஒரு நாலு ரகம் வேணுங்கன்னு கேட்டேன். பேசும்போது நாலு ரகம்லாம் கொடுக்க முடியாது, ஒரே ஒரு ரகம் கேளுங்க ஐயா. நான் உண்மையிலேயே கரெக்டாக பண்ணி கரெக்டாக செய்யணுன்றதுக்காக தான் கேட்குறேன். எனக்கு இன தூய்மைக்காக தான் நான் போராடிட்டு இருக்கேன். எல்லாமே என்கிட்ட எப்படியும் தூயமல்லின்னு ஒரு விவசாயிகிட்ட நான் வாங்கியிருக்கேன். அது தூயமல்லியான்ற அஷூரன்ஸ் எனக்கு இல்லை. எனக்கு ஒரு ஆத்தென்டிக்கான ஒரு ரகங்களை நான் பாதுகாத்து வச்சுக்கணும். கருப்பு கவனின்னு சொல்லிட்டு வாங்குறோம். ஐயா கிட்ட கேட்டேன், ஐயா நான் என்கிட்ட காளா நமக்கு இருக்குண்ணே, காளா நமக்குல எத்தனை ரகம் இருக்குது தெரியுமான்னு கேட்டார். இங்கே ஸ்டால் போட்டிருந்தப்ப அவர் காளா நமக்குல அஞ்சு ரகமாக ரகம் இருக்குண்ணே. ஐயா எனக்கு தெரியாது, என் கையில் இருக்குது ஒன்று தான். எனக்கு இது இதுக்கான நேரமோ காலமோ நான் தேடி போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பெரியவங்க நீங்கள் வழி காமிச்சிங்கன்னா நான் அதை பாதுகாத்து வச்சுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நீங்கள் வாங்க அப்புறம் பேசலான்னார். அப்போ தான் இந்த மாதிரி வந்து சொன்னது கான்வர்சேஷன். இப்போ அப்போ எனக்கு உண்மையிலே வருத்தமாக இருந்தது. சரி இப்போ இப்போ பேசிட்டோம், முடிஞ்சு போச்சு. எனக்கு என்னென்னா, இயற்கை விவசாயம் பண்ணுறது எந்த அளவுக்கு முக்கியமோ, இயற்கை விவசாயத்தில் விளையிற விளைபொருட்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான் இப்போ நமக்கு முக்கியமாக இருக்குது. விவசாயிகள் நிறைய வந்து உருவாகுறாங்க. அந்த உணவுப் பொருளை விவசாயிங்க கிட்ட இருந்து நேரடியாக வியாபாரிகளுடைய குறுக்கு யோசனை இல்லாமல், கலப்படம் இல்லாமல் நம்ம கன்சியூமர் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான் இப்போ நம்மளுடைய முக்கியமான பணியாக இருக்குது. ஏன்னா நம்ம உற்பத்தி பண்ணி வச்சுட்டு விவசாயிகளுக்கு அடுத்த கேள்வி, சார் நான் இயற்கை விவசாயம் பண்ணிடுறேன் சார், அந்த பொருளை நான் விற்கிறதுக்கு என்ன மார்க்கெட் சப்போர்ட், அதுதான் இப்போ கேட்குறாங்க. இப்போ ஒரு ஏக்கர் போடுறான், ஒரு எட்டு மூட்டை நெல் வருது, பத்து மூட்டை நெல் வருது, ஒரு இருபது சிப்பம் அரிசி வருது. அந்த இருபது சிப்பம் அரிசி அவனுக்கு காசாச்சுனா தான் அடுத்த முறை அவனால் விவசாயம் பண்ண முடியும். இதுதான் முக்கியமான இப்போ தேவையாக இருக்குது. ஐயா மாதிரி இவங்களுடைய பொன்னான காலங்கள்லாம் சேகரித்து இவ்வளோ விதைகளை சேர்த்து வச்சதை இப்போ நம்ம இயற்கை விவசாயம் பண்ணணும்னு முன்னெடுத்து வரவங்களுக்கு நம்ம வழிகாட்ட வேண்டிய அடுத்த கட்டம் மார்க்கெட்டிங். அந்த மார்க்கெட்டிங்கை தான் நம்ம வந்து இயற்கை விவசாயத்தில் இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கருப்பு கவுனி ஒரு நல்ல அரிசின்னு தான் தெரியுங்க. அது வந்து ஒரு ஐஸ்கிரீம் ஆக்கி குழந்தைங்களுக்கு ஈஸியாக கொடுக்க முடியுன்றது உண்மையிலே இதெல்லாம் வந்து பெரிய கான்ட்ரிபியூஷன். எங்களை மாதிரி organic farming பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வேல்யூ ஆடட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு. இதெல்லாம் தான் தேவையாக இருக்குங்க. மார்க்கெட்டிங் மக்களை போய் இந்த கஷ்டப்பட்டு நாங்கள் செய்யறது, ஆனஸ்டாக செய்யறது போய் ஜனங்கிட்ட போய் ரீச் ஆகணும். இப்போ இதில் நிறைய கலப்படம், நிறைய உரம் போட்டும் இயற்கை விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் தான் நம்ம அடையாளப்படுத்தி நம்ம உண்மையாக இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களை இப்போ முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். இது ஒரு உண்மையிலேயே அடுத்த கட்ட ஒரு ரெவல்யூஷனாக இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன்.